வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு இடைப்பட்ட ஒரு நாலஞ்சு நாட்கள் ஆன்மீக யாத்திரையில் இருந்ததுனால ஜோதிட பதிவு எதுவும் போட முடியல. அப்போ இன்னைக்கு ஒரு புதிய பதிவாக உங்களுக்கு மாந்தி தரும் மணிமகுடம் யாருக்கு, மாந்தி தரும் மணிமகுடம் யாருக்கு ஜாதகத்தில் அது எப்படி இயங்கும், அந்த இயக்கத்தை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு. அப்போ அந்த பதிவுல இந்த பதிவுல உங்களுக்கு சொல்ல போறது மாந்தி தரும் மணிமகுடம் யாருக்கு, அந்த மணிமகுடத்தை நாம எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அப்போ மாந்தி நம் ஜாதகத்துல நிக்கிறதே பொதுவா எடுத்துக்கிட்டா நம்மளுடைய போன ஜென்ம கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த பாவகத்தை இயக்கிறதுக்காகத்தான் ஒரு பாவகத்துல வந்து நிற்கும். அதாவது போன ஜென்ம கர்மாவை இயக்கும் பாவகத்தில் நமக்கு போன ஜென்மம் இல்லை இது எத்தனாவது ஜென்மம் அப்படிங்கிறதெல்லாம் மாந்தியோட அமைப்பை வைத்து, மாந்தி நிற்கும் நட்சத்திரத்தை வைத்து, பாவகத்தை வைத்து கண்டுபிடிக்க முடியும். அந்த கண்டுபிடிப்புல தான் நம்மளுடைய செயல்பாட்டை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த செயல்பாட்டை எப்படி செயல்படுத்தி வெற்றி பெறலாங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு எந்த மாதிரி விதத்துல மாந்தி நமக்கு இருக்கிறாங்க, எந்த மாதிரி பார்வையில அவர் செயல்படுறாரு, அவர் எந்த மாதிரி பார்வையை பார்க்கிறார், அதாவது மாந்தி எந்த பார்வையாக எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறார், அது நமக்கு எந்த கர்மாவை குறிக்கிறது அந்த ஜென்மம். அப்போ அந்த ஜென்மத்தை எப்படி ஆக்டிவேட் பண்றது, செயல்படுத்துறது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற உட்சூட்சமம். அந்த உட்சூட்சமத்தை நாம வந்து வெளியில எடுத்து செயல்படுத்துறப்ப சில வெற்றிகளை பார்க்க முடியும், முயற்சிகளில் வெற்றி பெற முடியும், தொழிலில் ஜெயிக்க முடியும், ஒரு சுபகாரியங்களில் தடையை வந்து ஜெயிக்க முடியும், நல்ல மனைவி அமையக்கூடிய நட்சத்திரத்தை கண்டுபிடிக்க முடியும், நல்ல தொழில் ரன்னிங், அதாவது தொழில் வந்து வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரத்தை கண்டுபிடிக்க முடியும், செயல்பாட்டை இயக்க முடியும். எல்லா விஷயங்களையும் ஒரு தொண்ணூறு சதமான எல்லா விஷயத்தையுமே இந்த மாந்தி நிற்கிற அந்த ஜென்ம கர்மாவை வைத்து செயல்படுத்தி வெற்றி பெற முடியும். ஏன்னா ஒன்பது கிரகத்திலும் இல்லாத கிரகமாக சொல்லப்படுவது மாந்தி. அப்ப இல்லாததை செயல்படுத்தக்கூடியது மாந்தி. இல்லாத ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து எடுத்து செயல்படுத்தக்கூடிய சக்தி மாந்திக்கு இருக்கிறது. அப்ப மறைந்த செயல்களை நிறைந்த செல்வமாக மாற்றக்கூடிய சக்தி மாந்திக்கு இருக்கிறது. மறைந்த செயல்களில் நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தி மாந்திக்கு இருக்கிறது. அப்போ இந்த மாந்தியோடைய செயல்பாடு நமக்கு வெற்றியை தருவதற்கு நம் ஜாதகத்தில் மாந்தி நிற்கும் பாவகத்தில் இருந்து ஐந்து, ஐந்திற்கு நான்கு, நான்கிற்கு ஒன்பது, இந்த மூணு பாவகங்களில் உள்ள நட்சத்திரங்கள் உங்களை அதாவது உங்களை வந்து ஆக்டிவேட் செய்தால், அதாவது உங்களை சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தால் நீங்கள் அந்த ஜென்மாவிற்குள் பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ அந்த நட்சத்திரங்களின் இயக்கத்தை உள்ள ஓட்டத்தை சரி செய்தால் உங்களுக்கு நேட்டம் கிடைக்கும். எப்படி மாந்தி நிற்கும் பாவகத்திலிருந்து ஐந்தாம் பாவகமும், அந்த ஐந்தாம் பாவகத்திற்கு நாலாம் பாவகமும், அந்த நாலாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவகமும் உங்களுக்கு உங்களை சுற்றி தொடர்பில் இருந்தால் நீங்கள் அந்த ஜென்மா கர்மாவில் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அதிலிருந்து தப்பிக்கும் பரிகாரத்தை செய்தால் நீங்கள் வெற்றி பெற முடியும். அப்ப அந்த வெற்றி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கும் எனக்கும் அந்த நல்லுறவு நல்ல உறவு ஆண்டவன் ஏற்படுத்துகிறான் என்றால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது என்று அர்த்தம். வணக்கம், வாழ்க வளமுடன். மாந்தி தரும் மணிமகுடம் மறக்காதீர்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.